என்ன ஆனாலும் இந்த மனசு மட்டும் ஏற்றுக்கவே முடியாது. எதை செஞ்சாலும் ஒரு திருப்தி அடையவே முடியாது. அலமோதிக்கிட்டே இருக்கும் இந்த மனசு. அதாவது ஒரு நிலையாக ஒரு முடிவு எடுக்க தெரியாத இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அவங்களால சாட்டிஸ்ஃபிகேஷன், திருப்தி மட்டும் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைய அதாவது இன்றைய தினத்துக்கு என்ன செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் தேடிக்கணும், அவங்க வாழ்க்கையில எல்லா சிறப்புகளும் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே, அட இத்தனை நாள் இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்காம போயிட்டனே, இந்த ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம என்னைக்கோ நல்லா இருந்திருக்கலாமே, நமக்கு நிறைய செல்வம், நிறைய சந்தோஷங்கள், நிறைய நிம்மதி கிடைச்சிருக்குமே, அப்படி மிஸ் பண்ணிட்டோங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வணக்கம், ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு ஏன் அந்த மனசு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விருச்சிக ராசியில தான் தன்னோட மனசு சா அதாவது மனசுக்காரகனான அதனோட அறிவுக்கு சம்மந்தப்பட்ட சந்திரன் சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம். அப்போ சந்திரன்னாலே மனோபலம், மனசு தான். அப்போ அங்கேயே தன்னோட ராசியிலேயே சந்திரன் நீச்சமாகும் பொழுது அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், திருப்தி அடைய முடியாத இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய அடுக்கி வச்சுக்கிட்டே போகலாம். மனம் சார்ந்த பிரச்சனைகள் எப்பவுமே இருக்கும். நீங்கள் ஒன்று நல்லா நோட் பண்ணி பாருங்க, அவங்களா தான் டிசைட் பண்ணுவாங்க, அவங்களா தான் யோசிப்பாங்க, அவங்களே ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவெடுப்பாங்க. கடைசியில் பார்த்தா அது அவங்களுக்கே பிடிக்கல, எனக்கு வேற ஏதோ செய்யணும்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக இருக்க முடியாது அவங்களால. அடுத்து என்ன, அடுத்து வேற ஏதாவது செய்யலாமா, அடுத்து ஒரு விஷயத்தை தேடலாமா, இப்படி தேடுதல் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். ஆனால் எதுலேயுமே பிரயோஜனம் இருக்காது. காரணம் சந்திரன் நீச்சம். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைய நிலைப்படி, அதாவது சனி பகவானும் குரு பயிற்சியும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே சனியும் குருவும் உங்களுக்கு காமனாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது. தனம், குடும்பம், வருமானம், பேச்சு, இந்த இந்த இடத்த உங்களுக்கு சனியும் பார்க்குது, குரு பகவானும் பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு இந்த சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களோட பதினோராம் இடத்தை ஏழாம் இடமா பார்க்குறாரு, அதே பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதே மூணாம் பார்வையாக உங்களோட ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ நீங்கள் பாருங்கள், ரெண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் சனி பகவான் பார்வை செய்கிறார்.
அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனம், குடும்பம், வருமானம், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், சமுதாய பகை, சமுதாய தொண்டு, அதாவது சமுதாய மக்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பதினோராம் இடம் லாபஸ்தானம், இதை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சனி பகவான் நல்ல பலனையும் கொடுப்பார், அசுப பலன்களையும் கொடுப்பார். சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்றதை பொறுத்து தான். அதே மாதிரி குரு பகவான் அஞ்சாம் பார்வையா உங்களோட பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையா நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது ரெண்டு நாலு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்குது. நிறைய சுகம் சார்ந்த, அதாவது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, ரொம்ப நாளாக மருத்துவம் சார்ந்த பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப நாளாக என்னன்னே தெரியலைங்க, ஏதோ ஒரு டிசீஸ் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆஸ்பத்திரி போய் ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம், எம்ஆர்ஐ எடுக்கிறோம், எல்லாத்தையும் எடுக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியல, உடம்புல தீராத நோய் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னாலும் கூட அதெல்லாம் சரியாகிறதுக்கு இது ஒரு முக்கிய காலகட்டம். அப்போது இந்த காலகட்டத்தில் விரயம் அப்படிங்கிறதும் அதிகமாக நடக்க இருக்குது. நீங்கள் உங்கள் கையில் ஏதாவது ஒரு பணம் இருந்தாலும் சரி, இல்லை பணம் இல்லவே இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் எங்கெங்க அன்றாட வாழ்க்கைக்கே நான் ஓடிட்டு இருக்கேன்னு சொன்னாலும் சரி, உங்கள் பேரில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அது குறையும். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பொது பலன்கள், இன்றைக்கி சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் எத்தனையோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அது எல்லாம் பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும், இன்னும் சொல்ல போனால் ரெண்டு நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களும் இருக்குது. அவர்களோட நிலை எப்படி இருக்குது, அவங்க உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடியவங்களா, இல்லை பாதக பலன்களை கொடுக்கக்கூடியவங்களா, இல்லை மறைவு பெற்று ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவங்களா, இப்படி பல ஆய்வுகளை செஞ்சு தான் ஒரு கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னே சொல்ல முடியும். அப்போ பொதுவான கருத்துக்களை நீங்கள் பெருசாக எடுத்துக்க கூடாது. சரி, விஷயத்துக்குள்ளே வருவோம். இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அனைத்து செல்வமும் செல்வ செழிப்போட, குடும்பத்தில் நிம்மதியோட, சுபிட்சம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்? அப்போ விருச்சிக ராசிக்காரக்குள்ள, அதாவது விருச்சிக ராசிக்குள்ள விஷாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு. அப்போ இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் நம்ம யாராவது பிறந்திருக்க முடியும். அப்போ இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா உங்க வாழ்க்கை மேன்மையடையும்? அப்போ முதலாவதா நம்ம விசாக நட்சத்திரக்காரங்களை பார்ப்போம். அப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரங்க என்ன செஞ்சா அவங்க வாழ்க்கையில நிறைய செல்வத்தோட நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய ஒரு குறியீடு தாமரை. தாமரையினோட சின்னம், தாமரையோட வால்பேப்பர், வா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கி நீங்கள் வீட்டில் அடிக்கடி வச்சு காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தாமரைனாலே மகாலட்சுமி தான். மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் அதிகமாக செய்யலாம். ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதே வண்டி வாகனத்தில் போகிறவங்களா இருந்தாலும் தாமரையினோட ஒரு ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வண்டியில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். அதாவது ஃபோட்டோ நீங்கள் ஒட்டலாம். இதே மாதிரி காரில் போகிறவங்களா இருந்தாலும் ஒரு ஸ்டேச்சு வாங்கி கூட டேஷ்போர்டு மேலே நீங்கள் வைக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாதிரி வாயு பகவான் மகா பெரியவார் வழிபாடு நீங்கள் அதிகமாக செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய செல்வங்கள் சேர்றதுக்கு இந்த மாதிரியான அதிசூட்சம ரகசியங்களை நீங்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானோட நிலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவானோட நிலை நல்லா இருந்தால் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இது வேலை செய்யும். அதே மாதிரி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் மூகாம்பிகை கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இது எப்போ போயிட்டு வரலான்னு கேட்டிங்கன்னா, அனுஷம் நட்சத்திரம் வரும்போது நீங்கள் போயிட்டு வரும்போது இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து இந்த விஷயங்களை நீங்கள் ச சரியான முறையில் ஆக்டிவேட் செஞ்சீங்கன்னா நிறைய பலன்கள், நல்ல அற்புதங்கள், ஆச்சரியங்கள், அதாவது ஆச்சரியங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி பனை சார்ந்த உணவுகள், பனை மரம் வளர்த்துறது, இதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்? அனுஷம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது அயராவரம் வெள்ளை யானை. இந்த வெள்ளை உருவ யானை படத்தை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் அதிகமாக பார்த்துட்டு வரலாம். மொபைல் வால்பேப்பரில் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அயராவரம் யானை ஒரு வால்பேப்பரை நீங்கள் வீட்டில் பெருசாக கூட மாட்டி வைக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி இந்திரன் ஸ்தலம், இந்திரன் வழிபாடு நீங்கள் அதிகமாக செஞ்சுட்டு வரலாம். இன்னும் சொல்லப்போனால் விருதாச்சலம் பெண்ணாடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரளய காளேஸ்வரர் கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இதை நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பல்லடம்ல இருக்கக்கூடிய காங்கேயம் பல்லடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இங்கே போயிட்டு வரும்பொழுது கூடுதல் பலம், கூடுதல் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இது எப்போ பண்ணலாம் கேட்டிங்கன்னா கேட்டை நட்சத்திரம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம். இது இன்னும் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக கொடுக்கும். அதே மாதிரி வல்லாரை வல்லாரை சார்ந்த உணவுகள், வல்லாரை சட்னி, வல்லாரை கீரை, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். ஜெர்ரி பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிடலாம். ஸோ இதை நீங்கள் பண்ணும்பொழுதும் உங்களுக்கு ஒரு தனம் ரீதியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே வழி அப்படின்னு கேட்டால் ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு செய்கிறீங்களோ, எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு சிறப்பு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும், நிறைய அற்புதங்களை கொடுக்கும். அப்போ ஆஞ்சநேயர் உருவப்படத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்காக மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் ஆஞ்சநேயர் படத்தை நீங்கள் பார்த்து எந்திரிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வேர், நீங்கள் எந்த ஒரு வேராக இருந்தாலும் சரி, வெட்டி வேர்னு சொல்லப்போனால் வெட்டி வேர் ரொம்ப சிறப்பு. இந்த வெட்டி வேர் மாலை நீங்கள் வீட்டில் வழி வச்சு வழிபாடு பண்ணுங்கள், சாமி போட்டவங்களுக்கு மாட்டுங்க. அதே மாதிரி வெட்டி வேர் எப்போவுமே நீங்கள் வெளியே போகும்போது கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போங்க. இல்லை வே எட்டி வேர் இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு எந்த ஒரு வேராக இருந்தாலும் நீங்கள் வேர்னு ஒன்று கையில் எடுத்து வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் தொடர்ச்சியாக மத ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவும் மூலம் நட்சத்திரம் வரும்பொழுது நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். மூலம்னாலே கேது பகவான் தான். ஜாதகத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய நிலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது நல்லா இருந்துட்டாலும் போதும், ரொம்ப அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. கொய்யா பழம் அடிக்கடி சாப்பிட்டு வாங்க. கொய்யா பழத்தை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு ஒரு தொ- செயல் தொடங்கும் பொழுது அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முடிவை கொடுக்கும். ஒரு செயல் தொடங்கி அதில் வெற்றியை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அதிசூட்சம ரகசியங்கள் எல்லாம் நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தணும்னாலும் உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு தடவை ஆய்வு செஞ்சுக்கணும். கிரக பலம் ரொம்ப முக்கியம். கிரகங்கள் பலமாக இருந்து ஒரு செயலை செஞ்சும் பொ செய்யும் பொழுது அந்த செயல் என்றைக்குமே தோற்று போகாது. அப்போது உங்களுக்கு நிறைய அற்புதங்களையும் நிறைய ஆச்சரியங்களையும் கொடுக்க இருக்குது இந்த கிரகங்கள். அப்போ அதை நீங்கள் சரியான முறையில் ஆக்டிவேட் பண்ணாலே போதும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, என்னோட தனிப்பட்ட ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளு. நீங்கள் உங்கள் வா ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இல்லை நேரடியாக வரணும்னாலும் கூட நீங்கள் நம்ம திருப்பூர் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது இன்னும் சிம்பிளான சந்தேகங்கள் இருக்குன்னா கூட கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நான் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்கிறேன். இன்னும் பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்குதுன்னு நீங்கள் காத்துட்ருங்க. ஓ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொடுக்கும், அந்த கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம ஆய்வு செஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.